ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து சனி பிரதோஷத்துக்கு சிவன் கோவிலுக்கு வந்தாச்சு. பெருமாநல்லூர் வந்துருக்குது. இதான் ஃபர்ஸ்ட் டைமு. எப்போவுமே சிறுவலூர் இல்லைன்னா செவியூர் தான் நம்ம போவோம். இந்த டைம் வந்து பெருமாநல்லூர் வந்திருக்கிறோம். நல்லா இருக்குது கோவில், ரொம்ப பெருசாக கூட்டம் பயங்கரமாக வந்திருக்குது சனி பிரதோஷங்கிறனால. வாங்க பார்க்கலாம்.
இன்னும் பாதி கூட்டம் வந்து நிற்கிறாங்க பாருங்க.
மற்ற பிரதோஷத்தை விட சனி பிரதோஷத்துக்கு இவ்வளோ கூட்டம் சிவன் கோவிலில். ஆதிக்குட்டி, ஆதிக்குட்டி ஹாய் சொல்லுங்க.
வச்சிருக்கிறது அப்புறம் இல்லாட்டி பேரன் எடுத்துட்டு தரதே இல்லை.
ஆதிக்குட்டி ஹாய் சொல்லுங்கள்.
நாங்க கோயிலுக்கு வந்து பிரதோஷம்.
சரிம்மா சரிம்மா, ஆடுமா, டான்ஸ் ஆடுமா, டான்ஸ் ஆடுமா.
ஈஸ்வரன் கோயிலுக்கு பிரதோஷம் இல்லை.
ஆமாம்,
வீட்டில் தானே கிடக்குது. சிவப்பு கலர் மட்டும் இருக்கா, அது எரிய மாட்டேங்குது. சார்ஜ் முடிஞ்சு போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூட்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறையத்தான் நம்ம முன்னாடி போய் சாமியவே பார்க்க முடியும், சாமி தரிசனம் பண்ண முடியும். பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. நாங்கள் இப்போதைக்கு தள்ளி நின்று தான் சாமி கும்பிட்டுருக்கோம். இன்னும் சிவனை தரிசனம் பண்ணவே இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ கால வேலை 4 to 6ம்பாங்க. இங்கே 6:30 ஆயிடுச்சு, இன்னும் ஆரம்பிக்கவில்லை. கோபுரம். இங்கே வந்து எங்கள் பெரியம்மா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க ஒரு காயத்ரி மேடம். சாமியை தூக்கிட்டு கோவிலை சுற்றி வராங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம். ஆதிமா, ஆதிமா, ஆதிமா எங்க? ஆதிமா எங்க காணா? ஒரே சந்தோஷம் தான் சாருக்கு. ஆராதனா குட்டி தூங்கிறாதா? இங்க வா சாமி, கீழே விழுந்துடாத, கீழே விழுந்துடாத, இங்க வா. சுகாஸ் குட்டி இல்ல பெருசு, சுகாஸ் பெருசு. சரியான கூட்டமா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சனி பிரதோஷம் ஒரு பிரதோஷம் நம்ம கோவிலுக்கு வந்து சிவனை வழிபட்டா 5 வருஷம் தொடர்ந்து சிவனை வழிபட்டதுக்கு சமமாமா, கோவிலுக்கு வந்ததுக்கு சமமாமா.
அப்படின்னா
தயவு செஞ்சு சனி பிரதோஷத்துக்கு விட்டுறாதீங்க. வருஷத்துக்கு 3 டைம் என்னமோ தான் வரும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா 5 வருஷம் சனி பிரதோஷம் எத்தனை வருஷம்?
வருஷத்துக்கு 2 டைமோ 3 டைமோ தான் சனி பிரதோஷம் வரும்.
2 டைம் 3 டைம் அப்படின்னா 5 வருஷம் 2 டைம்னா வச்சுக்கலாம். 2 டைம் 3 டைம் 3 டைம் வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிவன் தரிசனம் சிறப்பாக முடிஞ்சு சாப்பாடும் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு போய் பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து சனி பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். பேசுறது கேட்கணும்னு தெரியல.